அன்பு உறவுகளே வணக்கம். புனித தோமையார் மலை, சென்ட் தாமஸ் மவுண்ட், சென்னையில் அமைந்திருக்கிற இந்த புனித தலத்தை பற்றி அறியாதவர்கள் யாரும் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு புனிதமான ஒரு திருத்தூதர் தோமாவினுடைய கல்லறை, அந்த மலைக்கு சென்று பார்த்த ஒரு அனுபவத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைக்கிறேன். பிரியமானவர்களே, நான் இந்த ஆண்டு இந்த தோமையார் மலைக்கு சென்று சிறப்பாக எனக்கு தனிப்பட்ட விதத்திலே ஜெபித்து மக்களுடைய தேவைகளுக்காக ஜெபித்து வந்த அந்த நினைவாக இந்த காட்சியை உங்களோடு பகிர்ந்து கொள்ளுகிறேன். நான் சென்ற பொழுது அந்த இடத்தினுடைய இடங்கள் எல்லாமே புதுப்பிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. வேலைகள் நடந்து கொண்டிருந்ததை பார்த்தேன். வெளியில் தான் திருப்பலி நடத்துவது, மற்ற அனைத்து ஆன்மீக காரியங்களிலுமே வெளியில் வைத்து செய்கிறார்கள். அன்பானவர்களே, இதுதான் தோமையார் மலைக்கு செல்வதற்கான நுழைவு வாயில். இதன் வழியாக நடந்து செல்பவர்கள், வேண்டுதலாக செல்பவர்கள் இந்த வழியை பயன்படுத்தலாம். இது இல்லாமல் இன்னொரு வழி கூட பின்புறத்திலிருந்து பேருந்தில் பயணிப்பது போன்று ரோடு வசதிகள் இருக்கிறது. இங்கு இந்த பகுதியிலிருந்து வேண்டுதலாக நடந்து செல்வதற்காக படிகள் அமைக்கப்பட்டு இருக்கிறது. இந்த படிகளிலே நடந்து செல்லலாம். இதனுடைய போகின்ற பொழுது வலப்பக்கத்திலே சிலுவை பாதை நிகழ்வுகள் எல்லாம் அமைக்கப்பட்டிருக்கிறது. இயேசுனுடைய பாடுகளை தியானித்து கொண்டே நாம் நடந்து செல்லலாம். ஜெபமாலை ஜெபித்து கொண்டே நடந்து செல்லலாம். நடந்து செல்பவதற்கு முதல் முறை நடப்பவராக இருந்தால் சற்று கடினமாகத்தான் இருக்கும். உடல் சோர்வுகள் ஏற்படும். முடியாதவர்கள் நின்று நின்று அமர்ந்து அமர்ந்து கூட செல்வதற்கு இங்கே இடங்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. இங்கே ஏறக்குறைய நிறைய மக்கள் விடுமுறை நாட்களிலே இந்த மலைக்கு சென்று அங்கு தோமையார் இருக்கிற பீடத்தை பார்த்து ஜெபித்து வருகிற மக்களை நான் பார்க்கிறேன். இந்த மலை உச்சியிலிருந்து பார்த்தால் சென்னை பட்டணம் முழுவதையுமே சுற்றி நாம் பார்க்கலாம். ஒரு அழகான வியூ பாயிண்ட் இந்த இடத்துல அழகாக அமைக்கப்பட்டிருக்கிறது. ஒரு ஜெப உணர்வோடு பக்தியோடு நடந்து சென்று நம்முடைய தேவைகளுக்காக ஜெபிக்கிற ஒரு நல்ல ஒரு இடமாக இந்த இடம் அமைந்திருக்கிறது. இதோ தோமையாருடைய அழகான ஒரு சுரூபம்.
இந்த பகுதியிலே இருந்து மற்ற இடங்களை பார்ப்பதற்கும் இதோ நாம் அனைவருமே இந்த மலை உச்சிக்கு வந்துவிட்டோம். இந்த உச்சியில்தான் ஆலயமானது அமைக்கப்பட்டிருக்கிறது. அங்கே வேலைகள் செய்து கொண்டிருப்பதனால் வெளியிலே ஷெட்டு அமைத்திருக்கிறார்கள். தோமையார் பதுங்கியிருந்த இடம், இங்கே தோமையார் அடிக்கடி வந்த இடம் இந்த இடம். இங்கிருந்து ஏர்போர்ட் பக்கத்தில் தான் இருக்குது. இந்த மலை மேல்தான் ஒவ்வொரு ஃப்ளைட்டும் போகும். அழகான ஒரு காட்சி நாம் தினமும் பார்க்கலாம். இது அழகான சுரூபங்கள் இங்கு அமைக்கப்பட்டிருக்கிறது. இங்கே நற்கருணை ஆராதனை செய்வதற்கான இடங்கள் மற்றும் சிறு சிறு கடைகள் எல்லாம் இந்த மலை உச்சியிலேயே அமைந்திருக்கிறது. மக்கள் வந்து தங்கி ஜெபிப்பதற்கான ஒரு நல்ல ஒரு சூழ்நிலை. நிறைய சுற்றுலா பயணிகள் இந்த இடத்துக்கு வருவார்கள். மேலே உள்ள கொடிமரம், திருச்சிலுவை, சிறப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான ஒரு தளமானது இங்கே அமைக்கப்பட்டிருக்கிறது. ஏரோப்ளேன் செல்லுகிற ஒரு காட்சி. மக்கள் அனைவருமே இங்கிருந்து இந்த சென்னை பட்டணத்தை சுற்றி பார்ப்பதற்கான ஒரு அழகான வியூ பாயிண்ட். எனவே இந்த இடத்திற்கு அனைவருமே வாருங்கள், ஜெபியுங்கள், திருத்தூதர் தோமாவினுடைய அருளை பெற்று செல்லுங்கள். நானும் உங்களுக்காக இந்த மலையில் நடைப்பயணமாக சென்று ஜெபித்து வந்தேன். கடவுள் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கட்டும்.